வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் நாளை கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருநெல்வேலி, கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 30,000 கோடிக்கு 100 வந்தே பாரத் ரயில் வாங்குவதற்கு விடப்பட்ட டெண்டரை ரத்து செய்தது இந்திய ரயில்வே என்று தகவல் வெளியாகியுள்ளது. 44,125 கோடி ரூபாய் முதலீட்டு திட்டங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து நாளை 470 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை சென்னை நாகர்கோவில் இடையே சிறப்பு ஏசி ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 760 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 52,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 88 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தேசிய கல்வி நிறுவன தரவரிசை அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் 2024ஆம் ஆண்டிற்கான தரவரிசையில் சென்னை IIT மீண்டும் முதலிடத்தை பெற்றுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் கோலாகலமாக நிறைவடைந்தது. தமிழகத்தில் திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி ஆகிய 4 புதிய மாநகராட்சிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தின் மாநகராட்சியின் எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது. கேரள வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டோரின் கடன்களை தள்ளுபடி செய்து கேரள வங்கி உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தினத்தை ஒட்டி வருகின்ற ஆகஸ்ட் 14 மற்றும் 15 ஆகிய 2 நாட்களுக்கு முதலமைச்சரின் இல்லம் முதல் தலைமை செயலகம் வரை செல்லும் வழித்தடங்கள் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன் மற்றும் ஏர் பலூன் உள்ளிட்டவை பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பழனியில் தமிழ்நாடு மின் வாரியம் சார்பில் இன்று மின் பயனீட்டாளர்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது. கோவையில் பிரம்மாண்டமான கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கப்பட உள்ளது. அதற்கான மாதிரி புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் மீண்டும் அதிகரித்துள்ளதன் காரணமாக வினாடிக்கு 35,000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வருகின்ற 14 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தாம்பரத்தில் கூடுதல் தண்டவாளம் அமைக்கும் பணி முடிவடையாததால் சென்னை புறநகர் ரயில் சேவையின் மாற்றம் மேலும் 4 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு வருகின்ற 16ஆம் தேதி முதல் கப்பல் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை தெருக்களில் போக்குவரத்திற்கு இடையூறாக கேப்பாரற்று கிடந்த 2748 வாகனங்களை மாநகராட்சி ஊழியர்கள் அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை அதிமுக உறுப்பினருமான சி.வி. சண்முகம் அவர்கள் மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னையில் வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதி மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தகைசால் தமிழ் விருது உள்ளிட்ட விருதுகளை வழங்குகிறார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். புதுதில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அதிக மகசூல், பருவநிலையை தாக்குப்பிடிக்கும் மற்றும் உயிரி செறிவூட்டப்பட்ட 109 பயிர் ரகங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.